S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
சும்மா விடுதலை சிறுத்தைகள்லாம் ஏதோ நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, ஆறு சீட்டு, எட்டு சீட்டுக்கு சும்மா நிற்கும் நினைக்காதீங்க. வருங்காலங்களில் நாங்களும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம். அந்த காலகட்டத்தில் நாங்கள் யார்கிட்ட சீட்டு நாங்கள் வாங்குற மாதிரி இருக்க மாட்டோம், கொடுக்குற மாதிரி இருப்போம். நானா போட்டோம்னா என்னமே இவன் திமுக எதிர்த்து எதிர்த்து பேசுகிறேன் அப்படின்னு என் மேலேயே சிக்கலை வரும். திராவிடம், தலித்தியம் இதெல்லாம் ஒரே வகையான கோட்பாடுகள். ஆகையால் அவர்களை நாங்கள் நம்புகிறோம். அப்ப நாங்கள் நம்புற அளவுக்கு அவங்க ஒரு நம்பிக்கையாக இல்லை. அதான் இங்க பிரச்சனையே. கிறிஸ்துவர்கள் உங்களை போன்ற பெண்கள் வரும்பொழுது அப்ப இது வந்து ஸ்டாலினுக்கு தெரியாம இருக்குமா?
ஐயா அவர்கள் அதிமுக பக்கம் சாயிற மாதிரி இருக்கு.
அது மாதிரி எங்க தலைவர் வந்து ஒரு திருநூறை பூசி விட்டாரு.
சரி.
கரெக்டா?
ஆ.
அது சாமி பக்தியில அது தெளிவாக நீ சொல்லிட்டாரு.
சரி.
நான் அவருடைய பூசாரி மனது புண்படக்கூடாது என்பதற்காக திருநூறை நான் பூசிக்கொண்டேன். சரிங்களா? அதே நேரத்தில் எந்த மதத்தையும் புண்படுத்த வேண்டும், இல்லை இந்துக்களை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் அழிக்கவில்லை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், மேல் பாதிக்குள்ள என்னைய வந்து போகக்கூடாதுன்ற கோயிலுக்குள்ள அங்கே ஏன் கூட்டி போகல என்னைய?
ஆமா. ஐயா அவர்கள் ஐம்பது சீட்டு கேட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு.
நாங்கள் நாங்களே உருவாக்கிய கூட்டணி நாங்களே உடைக்க மாட்டோம். நாங்களே உருவாக்கிய குழந்தையை நாங்களே கழுத்தை அரித்து கொல்ல மாட்டோம். ஆகையால் இந்த கூட்டணி தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட உரிமைக்காக நாங்கள் போராடுவோம். இந்த போலீஸ்காரங்களுக்கு வேற வேலை இருக்கு என்னன்னு தெரியல. இங்கே உலகத்தில் பூரா கஞ்சா கடத்துறாங்க, கொக்கின் குடிக்கிறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க நடிகர்கள்.
ம்.
அதை போய் பிடிச்சி அதை கண்ட்ரோல் பண்ண துப்பு இல்லை. ஆனால் எங்கள் கொடி எங்கடா பறக்குது?
நியூஸ் கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விசிகவின் இளைஞரணி மாநில செயலாளர் sangathamizhan ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
சார், நேற்று நீங்க ஃபேஸ்புக்கில் ஒன்று போட்டிருக்கீங்க, சீட்டு வாங்குற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் இனிமேல் சீட்டு கொடுக்குற நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போட்டிருக்கீங்க. விருது வழங்கும் விழால ஐயா பேசினதுமே வந்து பெருமளவில் சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கு. நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
நெறியாளர் அவர்களே, அது என்னுடைய கருத்து அல்ல. நானாக போட்டோம்னா என்னமே இவன் திமுக எதிர்த்து எதிர்த்து பேசுகிறேன் அப்படின்னு என் மேலேயே சிக்கலை வரும். நான் போடலை. எங்கள் தலைவர் நேற்று விருது வழங்கும் விழா எங்கள் தலைவருடைய தலைமையில் நடைபெற்றது.
சரி
நடிகர் சத்யராஜ் உட்பட நாங்கள் பல பேருக்கு விருதுகளை வழங்கியிருக்கிறோம். இந்த விருது இன்று நேற்று அல்ல, தொடர்ந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். சமுதாயத்தில் தலித்து அல்லாத நல்ல சக்திகள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பெரியார் விருது, அம்பேத்கர் விருது, மார்க்ஸ் விருது, அயோத்திதாச விருதுன்னு விருது வழங்கி கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து விருது வழங்குறோம். ஏன்னா தலித்து விடுதலையை தலித்து மட்டும் வென்றெடுக்க முடியாது.
சரி,
தலித்து அல்லாத ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள் அவங்க தான் வென்றெடுக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தில் எங்கள் தலைவர் வழங்கி கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா. ம்.
அந்த நிகழ்வில் எங்கள் தலைவர் சொல்றாரு, சும்மா விடுதலை சிறுத்தைகள்லாம் ஏதோ நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, ஆறு சீட்டு, எட்டு சீட்டுக்கு சும்மா நிற்கும் நினைக்காதீங்க. வருங்காலங்களில் நாங்களும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம். அந்த காலகட்டத்தில் நாங்கள் யார்கிட்ட சீட்டு நாங்கள் வாங்குற மாதிரி இருக்க மாட்டோம், கொடுக்குற மாதிரி இருப்போம். அப்போ எங்கள் தலைமையிலே ஒரு கூட்டணி உருவாக்கும். இப்போ இல்லை, வருங்காலங்களில் அந்த காலகட்டத்தில் கல்வி இலவசமாக இருக்கும்.
ஆமா.
அதே நேரத்தில் மதுவை இழுத்து மூடுவோம், மருத்துவம் இலவசமாக இருக்கும் அப்படின்னு நேற்று பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு. அதை இன்னமும் பிராக்டிக்கலாக சொல்றாரு. இப்போ இங்கே கூட உடனே செய்ய முடியாது.
சரி.
இப்போ வந்து அது பாண்டிச்சேரியில் இப்போ நம்ம வந்து இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம்.
ம்.
இப்போ அந்த வைத்தியலிங்கம்ன்றவருக்கு தான் நேற்று காமராஜர் விருது கொடுத்தோம். அவர் வந்திருந்தார். அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாருங்க தலைவர், இப்போ நீங்கள் நிச்சயம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடுவீங்க வர்ற தேர்தலில், ஜெயிச்ச பிறகு நீங்கள் கல்வியை இலவசமாக வழங்குங்கள், அனைவருக்கும் அடிப்படை கல்வியிலிருந்து பட்டப்படிப்பு கல்வி வரைக்கும் இலவசமாக வழங்குங்கள், மருத்துவத்தை இலவசமாக வழங்குங்கள், அது ஒரு சின்ன பகுதி, அது நடக்கும்ல அப்படின்ற மாதிரி எங்கள் தலைவர் கோரிக்கை வைத்திருக்கிறார்.
அது கேட்கறதுனால தப்பு இல்லைல்ல சார், எல்லாருக்கும் கிடைக்கணும் தானே நினைக்கிறாரு ஐயா.
ம் ம் நல்ல விஷயந்தான், நல்ல விஷயம் நிச்சயம்.
ம்.
இது கிடைத்த நல்லதானங்க.
கண்டிப்பா.
ஆனால் இது நான் சாத்தியக்கூறுதான். எப்படின்னா, கியூபான்னு ஒரு ஊர் இருக்குது பார்த்தீங்களா, பெடல் கேஸ்ட்ரோ அவர் தலைமையில் சேக்குவேரா ஒரு காலத்தில் அமைச்சராக இருந்தார்ல, அந்த ஊரில் இன்னைக்கு வரைக்கும் கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம்.
ம்.
இப்போ பாருங்களேன், பெரிய விஐபி அம்மா ஜெயலலிதா அம்மா மாதிரி ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த அம்மா அப்போலோவுக்கு போகும், ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகாது. நிகழ்காலத்தில் கூட தளபதி ஸ்டாலினுக்கு ஒரு பிரச்சனைனா பெரிய ஹாஸ்பிட்டல் காவேரி ஹாஸ்பிட்டல் போவார், ஆனால் இந்த இதுக்கு போக மாட்டார். ஏன் எங்கள் தலைவரே கூட சொல்கிறேன், நான் வந்து வெறுப்பு வெறுப்பு இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறது இல்லை, பெரிய ஹாஸ்பிட்டல் போகிறது. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ மருத்துவத்தை நீங்கள் ஒழுங்காக வைக்கலன்னு தானே அர்த்தம். அப்போ மருத்துவத்தை முறைப்படுத்துங்கள், நெறிப்படுத்துங்கள், எல்லாருக்கும் இலவசமாக கொடுங்கள். பள்ளியும் பாருங்க, பள்ளிக்கூடத்தில் எல்லாம் அங்கங்கே பூரா பெரிய பெரிய ஆளுகள்ட்ட தான் கல்வி இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய மிட்டா மிராசு பூரா எவன் திருட்டு போய் பிராடு போய் இருக்கிறானோ அவன் பூரா பெரிய பெரிய சாராய விற்பாங்க. ஆனங்கிட்டு பார்த்தா அவங்க கல்லூரி வச்சுருப்பாங்க, ட்ரஸ்ட்னு வச்சுருப்பாங்க.
ட்ரஸ்ட். ஆ.
இதெல்லாம் யாரும் சொன்னோம்னா இப்போ நம்ம மேலே கோவப்படுவாங்க.
ஆ.
நம்ம பயப்படுறதுனால யாருக்கும் இவ்வளவு மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கு. அதனால் இந்தியாவில் வந்து இந்தியாவை நான் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் கல்வி இலவசமாக வழங்கு, அதே நேரத்தில் வந்து மருத்துவத்தை இலவசமாக வழங்கு. அதை விட முக்கியம் டாஸ்மாக்கு இழுத்து மூடுன்றாரு. டாஸ்மார்க் பருக்கில் எல்லா இடத்துலையும் கொலை பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது, திருடு பண்ணுறது. இன்னைக்கு திரைப்படத்துலையும் ஏதாவது ஸ்ரீகாந்தா ஏதாவது நடிகர் அந்த ஆள் வந்து ஏதோ போதையை போட்டு இது பண்ணிட்டாப்புல.
ஆமா. ஆமா. ம்.
அப்போ அவரே வந்து பாவம் மாட்டிக்கிட்டாப்புல. மாட்டாதவங்க எத்தனை பேரும் தெரியல. இந்த பையன் பாவம் இன்னோசென்ட்டாக தான் இருப்பார். ஆளை பார்த்தாலே அப்படி படத்துலேயே அப்படியே இன்னோசென்ட்டாக தான் நடிப்பார்.
ஆ.
அவர் மாட்டிக்கிட்டார். இப்போ மாட்டாத ஆள் எத்தனை பேர்? எனக்கு இப்போ செய்தி சொல்கிறாங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை.
பின்னாடி நிறைய பேர் இருப்பாங்க. ஆ. ஆ.
பல பேர் நடிகர் லிஸ்ட்டு சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த தம்பியோட சேர்ந்து குடிச்சிருக்காங்க, இதை போட்டிருக்காங்க, போதையை போட்டிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் தப்பிச்சுட்டாங்க, நடிகையெல்லாம் தப்பிச்சிருச்சுங்க. ஆனால் இவர் மட்டும் ஆமாங்க, ஆனால் இவர் மட்டும் மாட்டிக்கிட்டாருன்றாங்க.
நடிகைகளும் இருக்காங்க. ஆ.
ஆக மொத்தம் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, போதை இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கு. அதுக்கு முன் உதாரணமாக தமிழ்நாட்டில் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம். அந்த காலகட்டத்தில் நாங்கள் இதை போல நடைமுறைப்படுத்துவோம்.
ஸோ அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐயா அவர்கள் அதிமுக பக்கம் சாயிற மாதிரி இருக்கு, அதிமுக பக்கம் வந்தாலும் வருவோம் அப்படி ரெண்டு சைடும் அவருக்கு மனநிலை இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சுமே போதே, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுங்க?
இல்லை, இது தவறான கருத்து.
ஆ.
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் அதுவும் மதச்சார்பற்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
ம்.
நாங்கள் அதுதான் மதச்சார்பின்மை மாநாடு நடத்தினோம், பேரணி நடத்தினோம்.
கண்டிப்பா.
அந்த கூட்டணி தான் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் இந்த கூட்டணி உருவாக்கியது விடுதலை சிறுத்தைகள், எங்கள் தலைவர். ஆக நாங்களே உருவாக்கிய கூட்டணி நாங்களே உடைக்க மாட்டோம், நாங்களே உருவாக்கிய குழந்தையை நாங்களே கழுத்தை அரித்து கொல்ல மாட்டோம். ஆகையால் இந்த கூட்டணி தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட உரிமைக்காக நாங்கள் போராடுவோம், கேட்போம். இன்னும் சொல்லப்போனால் வர்ற காலகட்டங்களில் டாஸ்மாக்கை இழுத்து மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வைப்போம்.
உள்ளே இருந்துட்டு நாங்க எல்லாமே கேட்போம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாமா, அப்புறம் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போக முடியாதுங்க.
எது தவறோ அதை நாங்க தட்டி கேட்போம். ஆ.
அந்த பாட்டு பிஜேபி இருக்குது, பிஜேபி இருக்கும்போது எப்படி போக முடியும்?
ஐயா ஐயா அதை சொல்லியிருக்காரு, பிஜேபி இருக்கு, நாங்க எப்படி அங்க போவோம்னு.
ஆ ம்
அதே மாதிரி இந்த முருகன் மாநாடு நடந்ததுக்கு நீங்க ஒரு போராட்டம் ஊர்வலம் நடத்துனீங்க, அதுவுமே பெரிய அளவுல பேசப்பட்டு ஐயா மேல சில விஷயங்கள் வந்துட்டு பேசுறாங்க. இவர் வந்து திமுகக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருக்காரு, திமுக கேட்கல இவர் கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் தலைவர் எது செஞ்சாலும் பிரச்சனையாக பார்க்குறாங்க. அதே இங்கே இருக்கிற எங்கள் தலைவர் எழுந்தாலும் பிரச்சனை, உட்காந்தா பிரச்சனை, நின்றா பிரச்சனை. அது மாதிரி எங்கள் தலைவர் வந்து ஒரு திருநூறை பூசி விட்டார்.
சரி.
கரெக்டாக?
ஆ.
அது சாமி பக்தியில் அது தெளிவாக நீங்கள் சொல்லிட்டாரு.
சரி.
நான் அவருடைய பூசாரி மனது புண்படக்கூடாது என்பதற்காக திருநூறை நான் பூசிக்கொண்டேன். சரிங்களா? அதே நேரத்தில் எந்த மதத்தையும் புண்படுத்த வேண்டும், இல்லை இந்துக்களை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் அழிக்கவில்லை. நான் அழித்ததற்கும் சரி, திருநூறு பூசியதற்கும் எந்த வகையான காரணம் இல்லை. அது ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். இதை ஏன் பெருசாக்குறீங்க, எதுக்கு சிக்கலை வளர்க்குறீங்க அப்படின்ட்டு அடுத்த கேள்வி கேட்டார் பாருங்க.
ம்.
அவங்க தூக்கு போட்டு சாகணும் கேட்டையும் பூரா.
ம்.
அண்ணாமலை முதல் தூக்கு ஏற பேர் ரெடி பண்ணணும். அந்த கேட்ட கேள்வி அடுத்த கேள்வி சொல்கிறேன் பாருங்க. அதே மாதிரி அக்கா தமிழிசை ஒரு கூட்டு ஒரு தூக்கு கயிறை ரெடி பண்ண சொல்லுங்க, நாங்கள் வேணால் பார்சல் கூட அனுப்புகிறோம்.
சொல்லுங்க சார். ஆ.
இளைஞரணியின் சார்பாக அந்த அம்மாவுக்கு பார்சல் கூட அனுப்புகிறோம். இன்னொருத்தர் வந்து எல் முருகன், இவங்க மூணு பேரும் போதும். மற்ற ஆளுங்க வந்து எங்கள் தலைவரை பற்றி ஒன்றும் பேசலை. என்ன சொன்னார் எங்கள் தலைவர்?
சரி.
நான் திருநூறு பூசிட்டு அழிச்சதுக்கு போல பேச்சு பேசுனீங்களே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். மேல் பாதிக்குள்ள என்னைய வந்து போகக்கூடாதுன்றேன் கோயிலுக்குள்ளே, அங்கே ஏன் கூட்டி போகல என்னைய?
ஆமா
வந்து கூட்டி போப்பா மேல் பாதிக்குள்ளே என்னைய, நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அங்கே கூட்டி போகிறதுக்கு நீ ரெடியாக இல்லை, ஆனால் இந்துன்னு சொல்கிற. ஆனால் இங்கே திருநூறு பூசி அழிச்சதுக்கு கோவப்படுறீல்ல. அப்போ மேல் பாதிக்குள் செல்வதற்கு போராடுவதற்கு துப்பு இல்லாத நீங்கள், வேங்க வயலுக்காக குரல் கொடுக்காத நீங்கள், இதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை. ஆகையால் தூக்கு கயிறு உங்களுக்கு பார்சல் செய்துக்கிறோம்.
சார். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் பேசப்பட்டிருக்கு சார். ஐயா அவர்கள் ஐம்பது சீட்டு கேட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. அது உண்மையா?
இல்லை இல்லை, அது சும்மா அடிச்சு விட்றாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு இது. ஐம்பது சீட்டு எப்படிங்க நாங்கள் கேட்போம்? இல்லை ஐம்பது சீட்டு கேட்டால் அவங்க எப்படி கொடுப்பாங்க? வாங்கினதே ஆறு சீட்டு, ஆறுலேருந்து ஐம்பதுக்கு போனால் எவனா சும்மா அடிச்சு விட்ருவோம்.
ம்.
அப்படி இல்லை, நாங்கள் டபுள் டிஜிட்டில் கேட்போம்.
டபுள் டிஜிட்ல கண்டிப்பா.
ம் நல்லா நிச்சயமாக அவர் கொடுப்பாருங்க. தலைவர் ஸ்டாலின் நல்ல மனிதர்.
எந்த விஷயம் எடுத்தாலும் விசிகா இல்லாம இல்லை. ஒரு கேள்விதான் எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. என்னப்பா தொடர்ந்து பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல இருந்து நிறைய இஷ்யூல வந்துட்டு தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் தான் தாக்கப்படுறாங்க. அதுக்கு திருமாவளவன் ஐயா அவர்கள் குரல் கொடுக்கல, கூட்டணியில தான் இருக்கிறாங்க. இப்ப கூட்டணியில இருந்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. முருகன் மாநாட்டுக்கு இவர் வந்து எதிர்த்து மீன் ஊர்வலம் நடத்தி இருக்கிறாரு சார். சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் பின்னணி இருக்கு. என்ன இருக்கும்? ஒருவேளை இருப்பாரா இருக்க மாட்டாரா இப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் போகுது.
நீங்கள் கேட்ட கேள்வியில் சில மாற்றங்கள்.
ம்.
நீங்கள் வந்து அந்த பேரணி நடத்தணும் பார்த்தீங்களா, இவங்களை எதிர்த்துலாம் நாங்கள் பேரணி நடத்தலை, இவங்க தான் எங்களுக்கு எதிர்த்து நடத்தியிருக்காங்க.
ஆ. ம்.
நாங்கள் நடத்தினது வந்து எப்போ? பதினாலாம் தேதி, ஜூன் பதினாலாம் தேதி.
ஆமா
இவங்க நடத்துனது எப்போ? இப்போ நான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்துனாங்க.
ஆமா சார்.
அதனால் இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. எங்களை தான் எதிர்த்து அவங்க பண்ணுறாங்க. நாங்கள் வந்து மத சார்பின்மை, மதம் மனிதனுக்கானது, அரசுக்கானது இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். நீ வச்சுக்க முருகனை கும்பிடு வீட்டுக்குள்ளே, ஐயப்பனை கும்பிடு, இல்லை இயேசுநாதரை கும்பிடு, இல்லை அல்லாட்ட தொழு, பிரச்சனை வீட்டுக்குள்ளே வை. ஆனால் ரோட்டு கொண்டு வராதா பண்ணுறான். அது மூலமாக அரசியல் செய்யாதே அப்படி தான்.
கடவுளை வச்சு அரசியல் செய்யறாங்கன்னு சொல்றீங்க.
கடவுளை வைத்து ஆட்டையை போடாத, கடவுளை வச்சு நீ கலவரம் செய்யாதே அப்படின்றத எங்கள் கோரிக்கை, சரிங்களா?
ஓ
ஆனால் தனிப்பட்ட முறையில் இறை வழிபாடு தப்பு இல்லை, நீ சாமியை கும்பிட்டுக்க, அது எங்கள் கோட்பாடு. ஆனால் இவங்க எங்களை எதிர்த்தே பண்ணுறான். இன்னொன்று இன்னொரு கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, கூட்டணி விட்டு போவோமான்றீங்க. போகக்கூடிய வேலைகள் இப்போ இல்லை, அது தேவையும் இல்லை.
ஆ
ஒருவேளை சீட்டுக்கிட்டு
ஏன்னா தொடர்ந்து அதை தானே சார் கேட்குறாங்க. தொடர்ந்து இவர் கூட்டணியிலே இருக்கிறாரு, எதுவும் கேட்க மாட்டாரு, கூட்டணி விட்டு போயிருவாங்க, விஜய் கூப்பிடுறாரு, விஜய் கூட போயிருவாரோ, விஜய் கூட போய் சேர்ந்துருவாரோ இப்படிங்கிற பேச்சு தானே வந்துட்டு இருக்கு. அதனால தான் அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான்.
அது எப்படி நாங்கள் எங்கே போகிறோமோ அங்கே தான் ஜெயிக்கும்.
ஆ
இப்போ நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறோம்ல, அதுக்கு இப்போ சட்டமன்றத்தில் வெற்றி, பாராளுமன்றத்தில் வெற்றி, உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, தொடர் வெற்றிகள். இந்த தொடர் வெற்றியின் காரணமாக இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி அன்பாக அழைக்கிறார், விஜய் அன்பாக அழைக்கிறார், எல்லாரும் அன்பாக அழைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் திமுகவில் இருப்போம். ஏனென்றால் கோட்பாட்டு ரீதியாக, கொள்கை ரீதியாக திராவிடம், தலித்தியம் இதெல்லாம் ஒரே வகையான கோட்பாடுகள். ஆகையால் அவர்களை நாங்கள் நம்புகிறோம். அப்போ நாங்கள் நம்புகிற அளவுக்கு அவங்க ஒரு நம்பிக்கையாக இல்லை. அதே இங்கே பிரச்சனையே. இப்போ உங்களுக்கே தெரியுதுல்ல, இப்போ இந்த கூட்டணியில் வந்து வலுவான அமைப்பு எது? திமுக. இப்போ காங்கிரஸ் எங்கே ஆள் இருக்காங்களா?
ம் ஆமா
ஓப்பனாக பேசுவோம். கம்யூனிஸ்ட் ஆள் இருக்கானா? ஓப்பன் பேச்சு யாரும் அண்ணன் தப்பாக எடுக்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு எதுவும் கோவப்பட்டுறாம.
சரி.
கம்யூனிஸ்ட் ஆள் அவங்களுக்கே தெரியும்.
ஆ
அவங்களோட அவங்களை விட நாங்கள் தான் அதிகமாக இருக்கிறோம். ஆனாலும் கூட இவங்க எல்லாருக்கும் ஒன்றா கொடுப்பாங்க, உனக்காரு உனக்காரு உனக்காரு. காங்கிரஸ் தூக்கி கொடுப்பாங்க பெருசாக. அதனால அதெல்லாம் தப்பு. உண்மையாக யாருக்கெல்லாம் அமைப்பு இருக்கோ, யாருக்கெல்லாம் சிறப்பாக மக்கள் வர்றானோ அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். இது தப்பா?
தவறில்லை, சரியான கேள்வி.
அது அவங்களுக்கே தெரியும். ஐயா நான் ஒன்றும் தவறாக சொல்ல, குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை.
ம்
இப்போ வந்து அப்படிதான் மாறி உலகம் போய்கிட்டு இருக்கு. இப்போ நான்லாம் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் தான். எங்கள் அப்பா காங்கிரஸ் கட்சியுடைய மதுரை மாவட்ட செயலாளர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
எங்கள் அப்பா கடைசி சாகிற காலத்தில் விசிகாவுக்கு வந்துட்டார். ஒரு மாவட்ட செயலாளருங்க, விசிகாவில் இருந்து அவர் இறந்து போனார்.
ம்
அப்போ மாறுறாங்களே, உலகம் மாறுதில்ல. இப்போ நீங்களே கேள்வி கேட்குற பார்த்தா நீங்களே விசிக்கு ஆதரவாளர் மாதிரி தெரியுது, சரிங்களா? அதனால் இது மாதிரி வந்து நான் என்ன மக்களுக்கு உழைக்கிறது விடுதலை சிறுத்தை, அதை அதை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா?
மக்கள் பக்கம் சார், மக்களுக்கு எது சாதகமா இருக்குமோ மக்களுக்கு கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நீங்கள் நிச்சயம் எங்களுடைய ஆதரவாளர் தான் இருப்பீங்க.
ஆ
அதனால் இப்படி எல்லா ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள், தலித்து அல்லாதோர், அவங்க தலித்தா இருக்கணும்னு தேவையில்லை, தலித்து அல்லாதோர், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், உங்களை போன்ற பெண்கள் வரும்பொழுது அப்போ இது வந்து ஸ்டாலினுக்கு தெரியாமல் இருக்குமா? தலைவர் ஸ்டாலின் உளவுத்துறை போய் எழுதி கொடுக்க மாட்டாங்களா? டே இவங்க நடத்தினா கூட்டம் அதிகமாக வருதுடா, நல்லா மக்கள் இருக்காங்களா, இவங்க இருந்தாலும் நம்ம ஜெயிப்போம். இந்த இந்த மாவட்டங்களில், எந்த மாவட்டங்களில், கடலூர், இந்த விழுப்புரம், இந்த ஏரியா, அதாவது இதுக்கு பேர் வட மாவட்டம்னு சொல்லுவாங்க, அங்கே தான் ஜெயிப்போம்.
கடலூர் இந்த சரி. ம் ம்
அப்போ வட மாவட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஆட்சியை பிடிப்பாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? அதெல்லாம் அவருக்கு எல்லாம் தெரியும்.
திமுக கொடி எல்லா இடத்துலையும் பறக்கலாம், அதிமுக அதிமுகவோட கொடி எல்லா இடங்களையும் பறக்கலாம், பாமக கொடி பறக்கலாம், பிஜேபி கொடி பறக்கலாம், ஆனா விசிகாவோட கொடி மட்டும் பறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு நீதிமன்றத்துல இருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது பெருமளவுல பேசப்பட்டிருக்கு. உங்களது கருத்து?
அதாவது சின்ன மாற்றம், நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான். ஒரு சின்ன மாற்றம் வந்து நீதிமன்றம் மொத்தத்தில் எந்த கொடியுமே பறக்கக்கூடாதுன்னு சொல்லிருச்சு.
ஆ சூப்பர். ம்
அதில் ஒன்றும் மா மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது வந்து இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொன்ன வரிசைப்படுத்தினீங்க, திமுக, அதிமுக, அப்புறம் யார் பிஜேபி, பாமக, விஜயை விட்டுட்டீங்க. விஜய் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ தவெக.
விஜய்க்கு ஆல்ரெடி வந்து அவருக்கு வந்து அவர் உலக லெவலில் பெரிய நடிகர்னால அவர் பேரும் போல அடைஞ்சு வச்சிருக்கிறாரு.
ம்
மற்ற கட்சிலாம் ஆண்ட கட்சி, அண்ட் சில கட்சிலாம் ஆங்க ஆள போகிறோம்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ நாங்கள் தான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுலேயும் குறிப்பாக இப்போ எங்கள் தலைவருடைய அறுபதாவது பிறந்த நாளுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் அறுபது அடி கொடி பறக்குது.
சார்.
அதை பார்த்துமே இவங்களுக்கு எங்கே தக தக தகன்னு எரியுது. நீ பார்க்குறான், டேய் இது என்னடா இப்படி பறந்துக்கிட்டு இருக்கு, இப்படி அண்ணாந்து பார்க்க வேண்டியது இருக்குது, இவங்களுக்கு சும்மா நம்ம கீழே தானே பார்த்தோம், இவங்களை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இப்படி நாடு மாறி போச்சு அப்படின்ற வெறியில், என்ன வெறி, சாதி வெறியில், ஆ சாதி வெறியில் அரசாங்கத்தை நான் குற்றம் சுமத்துறேன்.
இதுலயே சாதி வெறி. ஆ ம்
நீதிமன்றம் ஒரு நல்ல எண்ணத்தில் கூட சொல்லியிருக்கலாம், இதே வேணால் மண்டை கண்டையில் விழுந்து உடஞ்சி கிடந்து செத்துக்கிட்டு போனாங்கன்னா சிக்கலாகி போயிடும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணமாக இருக்கலாம்.
ம் கண்டிப்பா. ம்
ஆனால் நீதிமன்ற விளக்கத்தை எதிர்த்து சொல்லணும்ல அரசாங்கம்.
ஆமா.
நீதிமன்றமே நீதிமன்றமே இல்லை நீதிபதியே நீதிபதியே நீங்கள் சொல்கிறது தப்புங்க.
ஆ
அரசியலில் வந்து ஜனநாயகத்தில் ஒரு கொடி வந்து பறக்க வேண்டியது ஒரு பொறுப்பு இருக்குது. வேணா நம்ம அறுபது கோடி அடியில் பறக்க வேணாம், ஒரு முப்பது அடியில் பறக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு சில நெறிமுறைகளை செய்வோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பு.
ஓகே.
நாங்கள் கூட்டம் தான் இருக்கிறோம், எங்களால் தான் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்குறாங்க.
கண்டிப்பா. நிஜமா.
ஆனால் இவங்க எங்களெல்லாம் கூப்பிட்டு எதுவும் டிஸ்கஸ் பண்ணலை. கம்யூனிஸ்ட் தலைவரே சொல்கிறாரு, ஏன் எங்களெல்லாம் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணலை அப்படின்னு அந்த மாநில செயலாளரே சொல்லுகிறார்.
ம் ம்
அப்போ இது என்ன அதுக்கு பேர்? அப்போ ஆளும் அரசாங்கத்திற்கே சாதி புத்தி இருக்கான்னு கேட்குறேன். அதுக்காக தளபதி சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க, தளபதி ஸ்டாலினை சொல்லி நீங்கள் மாட்டி விட்றாதீங்க.
ஆ இல்ல அப்படிதான் நினைப்பாங்க எல்லாரும்.
நான் சொல்கிறேன், இல்லை இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்களை சொல்கிறேன். இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அந்த அவங்க இருக்க சட்ட அமைச்சர் இருக்கிறாங்க இல்லை, சட்ட அமைச்சருக்கு என்ன வேலை?
இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் யாரு? ம்
அப்போ இது ஒரு பிரச்சனை வரும்போது நீ நல்ல ஒரு ஆளை உள்ளே அனுப்பியிருக்கணும்ல. இப்போ நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் வந்து இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டோம். எங்கள் தலைவர் தலைவர் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டார். தயவுசெய்து தோழர்களே எங்கேயாவது வருவாங்க, என் கொடியை அவுக்கணும், ஆளை விடாதீங்க, அவுக்க விடாதீங்க. ஆர்ஐக்கெல்லாம் வேறு வேலை இருக்குது இல்லையே தெரியல, அதேமாதிரி விஓவுக்கு வேறு வேலை இருக்குது என்னன்னு தெரியல, இந்த போலீஸ்காரங்களுக்கு வேறு வேலை இருக்குது என்னன்னு தெரியல. இங்கே உலகத்தில் பூரா கஞ்சா கடத்துறாங்க, கொக்கின் குடிக்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க நடிகர்கள்.
ம்
அதை போய் பிடிச்சி அதை கண்ட்ரோல் பண்ண துப்பு இல்லை. ஆனால் எங்கள் கொடி எங்கடா பறக்குது அப்படியே சில இது போட்டு பார்ப்பாங்க, அவருக்கு டெலஸ்கோப் போட்டு பார்ப்பாங்க அவருக்கு விடுதலை.
எப்படா எங்கடா யாரு எங்க என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி. ஆ
அதனால் வந்து அந்த வேலையில் செய்கிறாங்க. இது ஒரு வகையான நவீன தீண்டாமை என்று நான் சொல்லுகிறேன்.
சரி.
அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்க. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டின்னு ஒரு ஊர் தெரியுமா?
ஆ ஆ ஆ தெரியும் சார்.
அது கொஞ்சம் சாதி வெறி பிடிச்ச ஏரியா.
சரி.
நான் ஒரு நாள் அந்த பக்கத்து நான் போனேன்.
ம்.
போகும்போது பார்த்தா எல்லா கொடியும் பறந்துச்சு, எங்கள் கொடி பறக்கலை. அப்போ நான் கூப்பிட்டு கேட்டேன், அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டேன், அண்ணன் பறக்க விட முடியாதுண்ணே, ரொம்ப சிக்கல்ண்ணே இங்கே. ஏண்டா அவன் கொடியெல்லாம் பறக்கல, நம்ம கொடி ஏன்டா பறக்கக்கூடாது? நம்ம ஒரு இன்றைக்கி வந்து நான்கு எம்எல்ஏ இருக்கிறான், ரெண்டு எம்பி இருக்கிறான், ஜனநாயகத்திற்காக போராடுறான், என்னடா தப்பு அப்படின்னுமே, அவ்வளவு சாதி வெறி பிடிச்ச ஏரியானே அப்படின்னுமே. சரி, எங்கள் அந்த பக்கம் தென்மண்டலத்துக்கு பூரா ஒரு மதுரையில் இருக்கிற ஒருத்தர் எல்லாளன், அவரை கூப்பிட்டு நான் சொல்லிட்டேன், கொடி பறக்கணும் ஐயா பார்த்து செய்யுங்க அப்படின்னுமே. அவர் கொடி ஏற்றிட்டார். ஏற்றி முடிச்சுமே வந்துட்டாங்க எல்லாரும், ஏ கொடி பறக்கக்கூடாது அப்படி இப்படின்னு. ஆ போலீஸ் வேறு வந்துட்டாங்க, பெரிய கலவரமாயிருச்சு.
ஏன் என்ன காரணம்? ஏன் பறக்கக்கூடாது?
அது விடுதலை சிறுத்தை கொடி வந்து சாதி கொடி அப்படின்ற மாதிரி அவங்க மனநிலை இல்லை, அந்த சாதி வெறி.
ஆ.
அடுத்த ஸ்டெப்பை கேளுங்க, நீ அரண்டு போயிருவீங்க. திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் எல்லா கொடியும் அவுத்துட்டு போயிட்டாங்க. திமுக கொடி அவுத்துட்டு போயிட்டாங்க, ஆதிமான கம்யூனிஸ்ட் கொடி மட்டும் பறந்துச்சு, மற்ற கொடியை பூரா அவுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் போலீஸ் வந்து சொல்லி இனிமேல் எந்த கொடியுமே பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க.
சரி.
அது வந்து போலீஸில் இருக்கிற சாதி வெறியர்கள், அதே மாதிரி அந்த கட்சியில் இருக்கிற சாதி வெறியர்கள் இந்த வேலையை செய்கிறாங்க. உசிலம்பட்டி உங்களுக்கு தெரியும், பெண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தையே வந்து கேள்விப்பட்டீங்களா?
ம்.
கேள்விப்படலையா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு படமே எடுத்தார் பாரதி ராஜா, நல்ல படம் எடுத்தார்.
ம். ம். கருத்தம்மா.
கருத்தம்மா, அந்த கரெக்டாக சொல்றேன்.
ம்.
பெண் குழந்தை பிறந்தா அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து கொலையை பண்ணி போடுவாங்க.
ம்.
அவ்வளோ மோசமானவங்க, சாதி வெறி பிடிச்சவங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் திரும்பி வர்றாங்க, அது வேறு பிரச்சனை. அந்த இடத்துல எங்கள் கொடியை நீங்கள் எடுத்தாங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு அந்த புத்தி வரலாமா? நீதிமன்றம் என்ன சொல்லணும்? முறையாக சொல்லணும். இல்லைம்பா கொடியை இப்படி இப்படி பறக்க விடுங்க, இது பண்ணுங்க, இந்த இடத்துல செய்யுங்கன்னு சொல்லணும். இன்னமும் கொடுமை என்னன்னா, இதை சொன்னோம்னா நீங்கள் ரொம்ப மனசு உடஞ்சே போயிருவீங்க நீங்களே நெ நெறியாளரே. என்னன்னா, மேலாவளவுன்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரை பக்கத்தில் இந்த சாதி வெறி பிடிச்ச ஊர்.
ம். கேள்விப்பட்டிருக்கேன். ஆ.
ஆ ஆறு ஏழு பேர் நடு ரோட்டில் வெட்டுனாங்க பார்த்தீங்களா?
வெட்டினது. ஆ.
ஏன்னா அவன் ஒரு பறையன், பறையன் போய் இதில் உட்காந்துட்டான் ஊராட்சி மன்ற தலைவராக. நீ உட்கார்றதா நாங்கள் உட்கார்ந்த இடத்துல ஒரு ஜனாதிபதி பறையன் அவன் கூட வரலாம், ஆனால் எங்கள் ஊரில் நீ வரக்கூடாதுன்னு தலையை வெட்டிவிட்டாங்க.
ம்.
அந்த ஊரில் திடீர்னு மூணு நாளைக்கு முன்னாடி பரப்ப வந்துட்டாங்க. கொடி எங்கள் கொடியை பார்த்துட்டு அறுபது அடி பறக்குற, அதை எடுக்கணும் நான் எல்லாம். அந்த வெட்டுறப்பெல்லாம் என்ன எங்கே போனாங்கன்னு தெரியல. அப்போ வந்து அதை அவுக்க போகிறப்ப எனக்கு ஃபோன் வந்துருச்சு. கரெக்டாக இரவு பத்து முப்பதுக்கு வந்துச்சு.
சரி.
என்னப்பா தம்பியில பிரச்சனை, ஏன்டா என்னடா அப்படின்னா, போலீஸ் இங்கிலீஷ் எல்லாம் வந்துட்டாங்கண்ணே அப்படின்னாங்க. அதெல்லாம் அவங்களை அவுக்க விடாதீங்க, இந்த மக்களை பூரா திரட்டுங்க, போராடுங்க, அவங்ககிட்ட ஒரு கேள்வி வேற கேளுங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ஏன்டா அவுக்க வரேன்னு கேளுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, நீதிமன்றம் ஆர்டர் அப்படி நீதிமன்றம் ஆர்டர் அப்படி காட்டிருக்காங்க.
ம். ம்.
சரி ரைட்டு ஓகே, ஓ வாட்ஸ்அப்பில் ஒன்று அனுப்புகிறேன், அதை பிரிண்ட் போட்டு அவங்களுக்கு கொடு. ஆனால் இந்நேரத்தில் பிரிண்ட் போட முடியாது அப்படின்னா, சரி அப்படியே காட்டு அப்படின்னா அதுவும் நீதிமன்றம். அந்த மேலாவளவில் இருக்கிற அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பறையர் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இறந்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ம். சாரி.
இறந்து போன பிறகு எங்கே போகணும்? சுடுகாட்டுக்கு தானே பிணம் போகணும்.
சுடுகாட்டு தான் சார்.
அந்த சுடுகாட்டுக்கு தூக்கி கொண்டு செல்வதற்கான பாதை இல்லை.
ஆமா.
அவங்க வயக்காட்டுக்குள்ளே கொண்டு போனாங்க.
ஏன் அந்த மக்கள் அந்த பாதையில நடக்கக்கூடாதுன்னு அந்த பாதை அடை அடைச்சு.
மொத்தத்தில் அங்கே பாதையே இல்லை, வயலில் போனா அப்படின்ற மாதிரி விட்டுருக்குறாங்க.
ஆ.
இது மக்களை ஏன்னா ஆடு மாடு மாதிரி அப்படி தானே பார்க்குறாங்க. அந்த சூழ்நிலை வந்து எனக்கு அந்த செய்தி வருது, நல்லா கேட்டுக்க, செய்தி எனக்கு வருது. நான் எங்கள் தலைவர்கிட்டையும் சொல்கிறேன். எங்கள் தலைவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு, கலெக்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற அந்த காலத்தில் அப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க அவங்களுக்கு பேசுகிறாங்க, ஒன்றும் நடக்கலை.
சரி.
நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டோம். எங்கள் கட்சியை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் அவர் போய் அங்கே போய் வாதாடி நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு? என்ன வெக்கமா இல்லை, சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஒரு மனிதனை வாழத்தான் விட மாட்டேறீங்க, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை செத்த பிறகு தூக்கி போகிறது கூட வழி இல்லைன்னா அது என்னடா அர்த்தம்? முதல்ல பாதையை உருவாக்குங்கடா அப்படின்னு சொல்லதுமே உடனே ஆர்டர் போட்டு கொடுத்துட்டாரு.
ம்.
அப்போ என்ன செய்யணும்? கலெக்டர் அம்மா அப்பா ஒரு அம்மா இருந்துச்சு, சரி பண்ணணும்ல, சரி பண்ணலை.
ஆமா. ம்.
அங்கே இருக்கிற அமைச்சர் சரி பண்ணலை.
ம்.
அதை காட்டுங்கடா. நீதிமன்றம் சொல்லி இங்கே வந்த நீதிமன்றத்தை சுடுகாட்டுக்கு பாதை போடும். பாதை போட்ட அப்புறம் அதை ஈடு பண்ணுவேன். அவன் அந்த முறை அவன் மட்டும் போயிட்டேன் எனக்கு என்னன்னு.
ஐயோ.
ம் சரி நீ தப்பாகி போச்சு, வேறு வழி இல்லை அப்படின்னு.
ம்.
அப்போ நீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்றத கொடி எடுக்கிறீல. அப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கு அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு சுடுகாட்டுக்கு செல்வதற்கு பாதையை போடணும்.
ஆமா.
ஏன் பாதையை போட்டு கொடுக்கல? என் கேள்வி கரெக்டாக ரைட்டா?
கரெக்டு.
பஞ்சமி நிலங்களை மீட்க வேண்டும் என்று அதுக்கு ஆர்டர் போட்டிருக்கு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி.
ஆமா. ஆமா.
அதை வந்து வாங்கி கொடுப்பதற்கு துப்பு இல்லை, ஆளுகின்ற அரசாங்கத்துக்காக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி ஆண்ட அரசாங்கமாக இருந்தாலும் சரி. அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து யாருங்க கொடியை வந்து எடுக்கணும்னு வராதிங்க. நான் இப்போ நேரடியாக உங்கள் தொலைக்காட்சி மூலமாக சொல்கிறேன். நாங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம். கோர்ட்டு வந்து இப்போ நீதிமன்றம் சொல்லும், ஒரு கோர்ட்டு வந்து தப்புன்னு சொல்லும், இன்னொரு கோர்ட்டு நியாயம்னு சொல்லும். நம்ம தான் பார்க்குறோம்ல, பிரச்சனை ஒரே பிரச்சனை தான். ஆனால் வந்து நீதிபதிக்கு தகுந்த மாதிரி மாறுது, நீதிமன்றத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. அதனால் வந்து தயவு செய்து நாங்கள் நம்புகிறோம், நீதிபதியை நம்புகிறோம், நீதிமன்றத்தை நம்புகிறோம். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.